அம்மா இப்போ என்ன திடீரென்று வலிக்கு ஒன்றுலாம் வந்து நிற்கிறா?
நூறு
என்ன
கொஞ்சம்
சப்ஸ்கிரைப் subscribe
Some சேர்ந்து வந்தா சரி அண்ணா, எல்லாரும் சேர்ந்து செய்கிற நிகழ்ச்சி தானே. சேர்ந்து அப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். ஆனா நீங்க இது செய்கிறவல்ல
இது அந்த பூவை பூவன்னு சொல்லலாம், புஷ்பம் சொல்லலாம்.
புஷ்பம் பண்ணுங்க.
அதே மாதிரி.
அதான் அதுதான். எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்?
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நானும் நீங்க கருப்புற யார பண்ணீங்க?
நான் ரசி.
சரி, கருப்பு சொல்லக்கூடாது. என்ன அது வந்து ஒரு பெம்பலுக்கு கதைக்கிற கதையை நீங்கள் உங்களுக்கு மற்றது மெயினாக அம்மா இப்போ என்ன திடீரென்று வலிக்கு ஒன்றுலாம் வந்து நிற்கிறா?
ஆனா அவாக்கு வடிவுங்க அந்த பேர்.
நூறு இவங்க பச்சை கலரா மாறிட்டா கிளி.
கிளி இன்றைக்கு
அண்ணா தெரியுது.
வெள்ளை நீங்கள் இதை பார்த்து சொன்னீங்க வா பார்க்க ஆர்வம் மாதிரி இருக்கு நேரம்
சிம்ரன் சிம்ரன்
இஞ்சி அப்ப அங்க தூக்கு போட்டு சாப்பிட்றா சொல்ல.
சரி, என்ன?
சிம்ரன் தானே விஜய் இந்த பிள்ளை கொஞ்சம்
சரி, ஏன் அப்போ நீங்கள் இது சிம்ரான் சொன்ன நீங்கள்
வடி வடிவுதான்.
ஆமா, சரியான வடிவு.
வடிவு? அப்போ அதுக்கப்புறம் ஒன்று சொன்னீங்க திருந்திட்டா ஏதோ ஒன்று.
என்ன கவலையாமண்ணா வலிக்கிட எனக்கு வலிக்க நிற்கிறேன் அண்ணா என்ன இருக்கிறாங்க, எனக்கு ஒரு கவலையா வேற என்ன கிருஷ்ணாவை கிருஷ்ணா அதுவும் கிருஷ்ணாவை எனக்கு அவன் காலுக்கு மேல கிடக்கிறவன எனக்கு
கவலையா? ஐயோ, எனக்கு சம்மந்தமே இல்லை. என்ன கடவுளே.
அண்ணாவை தான் கவலை ஊட்டி விடுறாங்க. எல்லா தங்கச்சி மாதிரும் அப்படித்தான் அண்ணா.
அவர் தம்பி, எங்கள் அண்ணா இல்லை தம்பி.
தம்பி.
கடைசி அவனு கூட தூட்டம் என்ன
ஓ
ஓ, அவன் தோற்றம் இதுதான்.
சரி, ஓகே. அப்போ இன்றைய நாள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்துச்சுன்னா எங்களுடைய வீட்டு கிச்சனுக்கெல்லாம் நிற்கிறோம். ஸோ இன்றைக்கும் வந்து ஒரு cooking வீடியோ தான் பதிவு செய்ய போகிறோம். அதுவும் வந்து மதிய நேரம். நூடுல்ஸ் பேக்கெட் எல்லாம் இருக்குது பாருங்கள். பிரிமா என்ன பிரிமா நூடுல்ஸ் இருக்குது.
அப்படிமா
இதைத்தான் வந்து மதிய நேரத்துக்கு செய்து சாப்பிட
செய்யப்படும், சாப்பிடப்படும்.
அது உங்களோட ரசினா அம்மாக்கு ஒரே சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு பஞ்சியா இருக்கா.
போகிறோம். என்ன மற்றது வந்து என்ன தெரியல, அந்த குத்து அரிசியில் வந்து ஒரு மனம் கொண்டு வருது. நம்ம
அது அண்ணா, அது விழா உடஞ்ச அரிசி அண்ணா.
விழா
அரிசி நாங்கள் அது இருக்கு ரெண்டு விதமான இருக்கு அண்ணா.
ஆனா அதானே இங்க அந்த நல்ல அரிசி மனம்.
ஆட்டக்காரி அரிசின்னு தானே கேட்டு வேண்டிருக்கான்.
அது ரெண்டு விதம், விஜிதா ஒன்று ரெண்டு இருக்கு.
அப்போ நாங்கள்
ஆ, விஜிதா நல்லா போல.
அது ஆ நான் கொடுத்துட்டா அதான் ரெண்டு விதமாக இருக்கு.
இனி ஒன்று செய்யலாம். அரிசி வந்துட்டு அம்மாட்ட கொடுத்துட்டா வேண்டிட்டு வருவோம். என்ன என்ன எனக்கு
தெரியாதா
நீங்கள்
தெரியாத அரிசி
அந்த
1000 ரூபாய்க்கு அந்த மீனை வேண்டுறீங்கன்னா என்ன 500
அதுதான்.
என்ன செய்யறது, பொம்பளையால் வீட்டில் இருந்து கொண்டு போக போவாங்க.
ஆ இவாக்கு அண்ணாவை தான் சரி.
நாங்கள் போய் அதானே என்ன. ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் மதிய நேரத்துக்கு நூடுல்ஸ் செய்து சாப்பிட போகிறோம்.
பாவம் அண்ணாக்கு கஷ்டம்.
ரெண்டு பேரும் தான் செய்ய போயினோம்.
ம்
நீங்கள் எதுவும் கதைக்கண்டா கதைங்க போவேன்.
ஏமாம்மா நாங்கள் உங்கள் நூடுல்ஸ் விருப்பமா அம்மாவுக்கு?
ஆ ஓ ஓ
நூடுல்ஸ் அம்மா அதுவுமே பேராட்டுமே. அம்மா எனக்கு தம்பி குட்டிக்கு மேஞ்சம்மாக்கும் சொதி வைக்க சொல்லி முருக்கங்காய் ரெண்டு பேர் இருந்தது. அதுவும் என்னதுக்கான தங்களை வீட்டிலே தான் கொண்டு வந்தது.
ஆ
ஏனண்டா அருமையான முருக்கங்காயம் ருசியா என்னங்கோ
ஆ நான்
ஆ நீளம் இருக்குங்க
நீள முருக்கங்காய் ருசியா.
கொண்டு வந்தோன்னே அம்மாவை கேட்டுறானே, நம்ம அதெல்லாம் கொண்டு வரேன்னு தான் உண்மைக்கு
அதுதான் பாப்பா
மரத்தான் மரத்தான்.
கேட்டுறான்.
மரத்தான் நல்லா மற்ற அதே விட நல்ல பிஞ்சு முருக்கங்காய்
ஆ ஆ
ஓ, நேற்று அப்படி தான் ஒரு தேங்காய் ஆண்டு கொண்டு வந்து தந்தவா கொஞ்சம்.
கொச்சோட கொண்டு வந்தாரு. ஆமாம்,
அப்போ ஏன் நம்ம தேங்காய் எல்லாம் கொண்டு வாரீங்கன்னு சொல்லி கேட்க, நீங்கள் பின்ன எனக்கு சமைச்ச சாப்பாடெல்லாம் தந்து விட்றீர்கள், உங்களுக்கு நான் தேங்காய் தரேன் விட்றதோ.
நன்றி, இதான் நன்றி.
இதோ நன்றி. ஆ சுஸ் எல்லாம்
அண்ணாவை 100 ஜென்மம் வாழ வாழ்த்துகின்றேன்.
எஞ்சி அப்பு.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த நூடுல்ஸ் என்ன மாதிரி செய்கிறன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களை சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. கண்டே கண்டாலும்
See you same to வந்து சொல்கிறோம். அதே ஒன்றா சொல்கிறீங்க.
இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்ல மாட்டீங்களோ?
அதான் விளங்குதில்லை நீங்கள் சொல்.
Subscribe subscribe.
some great Some great அப்படின்னா என்ன நீங்கள் தமிழ் ஆக்கம்
ஓ சொல்லுங்க.
இல்லை, நீங்க அப்படி சொன்னாவே
சொல்லுங்க.
அப்படி
விளங்கும்.
சேம் டு வந்தா சரி அண்ணா, எல்லாரும் சேர்ந்து செய்கிற நிகழ்ச்சி தானே.
சொன்னாலும்
சேம் டு அப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். ஆனால் நீங்கள் இது செய்கிறபடியா
இது அந்த பூவை பூவன்னு சொல்லலாம், புஷ்பம் சொல்லலாம்.
புஷ்பம் பண்ணுறான்.
அதே மாதிரி.
அதுதான் அதுதான்.
ஓகே
ஓகே, அப்போ எங்களோட சேனலுக்கு முதல்ல யாரும் வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள்.
ஆ ஆ
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேருமென்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களை உதவியோ அண்ணா அண்ணா. ஆ
போகலாம் வேணாமா?
போகலாம். சரியா.
இப்போ வந்து நாங்கள் நூடுல்ஸுக்கு அளவான தண்ணி வந்து எடுக்க போகிறோம். ஃபுல்லாக வச்சா காணும் நூடுல்ஸுக்கு. இந்த ஒரு பேக்கெட் நூடுல்ஸ் தானே போட போகிறோம். இப்போ அளவான தண்ணி விட்டு அளவாக வடித்தோம்டா கணக்காக வரும். ஃபுல்லாக எடுப்போம். சரி காணும். ஓகே, இப்போ வந்து நூடுல்ஸுக்கு அளவான தண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இது வந்து நூடுல்ஸ் அளவான தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். நல்லா கொதிச்ச பிறகு நூடுல்ஸை பிச்சு பிச்சு போட்டு தண்ணியை வந்து ஊற்றி எடுக்கலாம். ஏன்னா வந்து அவிய போடுறதால பிரிமா நூடுல்ஸ் தானே. பிரிமா நூடுல்ஸ் வந்து நல்லா அவிஞ்சா பழுதாவிடும், குழஞ்ச மாதிரி போயிடும்.
குழஞ்ச மாதிரி போடும்.
அப்போ இதை வந்து நாங்கள் நல்லா சுடு தண்ணியில் ஊற்றி வடிப்போம் மண்டடியாக செய்துதாச்சு. இப்போ என்ன செய்யணும் பார்த்தீங்களா, அப்படியே போய் மரக்கறி வந்து கட் பண்ண போகிறோம். வாங்கோ அம்மா என்ன செய்றீங்க?
என்ன அடிக்கிறீங்க?
வெங்காயம் வெட்டத்தான்.
ஏ வெட்டத்தானோ? அப்போ கரெக்டுக்கு தோல் உரிக்கணுமே நம்ம. நான் சரி, நீங்கள் உரி வெங்காயத்தை எடுங்க, நான் எல்லாம் செய்து தந்துவோம் என்ன?
கரெக்டுக்கு முதல்ல அந்த தோல் உரிக்கிறதெல்லாம் வச்சுருந்தேன் நாங்கள் இல்லை இப்படி கீறி கீறி எல்லாம் எழுப்போம்.
ஆ ஓ மேனா எல்லாம்
துளஞ்சி போச்சேன்.
இவா துளைச்சிட்டா இவா அம்மா
குழஞ்சு போடும். களவெடுத்துட்டு நம்ம உங்களோட வீட்டை வந்து உங்களோட வீட்டு வந்து ஆக்கள் களவெடுத்து கொண்டு போட்டுனா சும்மா என்னம்மா?
ஆ
யார் வீட்டை களவெடுக்க வர்றது அப்படியெல்லாம் இல்லை.
அதான்
நாங்கள் அந்த வீடு இடிச்சுட்டாங்கல்ல, இடிச்சு கட்டினதோட அதோட எல்லாம் போயிட்டோம்மா.
கவனிக்காம கவனிக்காம
அப்போ காலம் என்ன சாப்பிட்டீங்க?
ஆ காலம்புல சாப்பிட்றே இல்லை, பழகி.
ஏ அலை ஆனால் நல்லா உடம்பாக தான் இருக்கிறீங்க சாப்பிடாதி.
அதான் தேசிக்காய் உப்பு போட்டு குடிக்கிற உடம்பு குறையும்.
என்னண்டு
ரொம்ப
தேசிக்காய் விடிய உப்பு போட்டு குடிக்கும்.
உவாக்கு நிறைய டிப்ஸ்கள் தெரியும், அளவு குறிப்பு வளரம்மா.
ம்
என்னென்ன செய்கிற நீங்கள்? உங்களை நீங்கள் என்னென்ன கவனிக்கிற நீங்கள்?
தேசிக்காய் தேசிக்காயை விடிய வெறும் வயிற்றுல தண்ணிக்கு உப்பு போட்டு குடிக்கிறோம் கரைச்சி உடம்பு குறையும்.
ஏ குடிக்கிறது அப்படி உடம்பு குறையுமாம்மா?
இன்றைக்கு அப்போ ஒன்று மறந்துட்டோமேம்மா, அம்மா அந்த பாட்டை மறந்துட்டோமே.
ஆ ஏ ஓ இன்றைக்கு என்ன பாட்டு பாட போறீங்க?
வா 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 வா
இன்றைக்கு என்ன பாட்டு?
இன்றைக்கு நல்ல
அண்ணா மறந்து
நல்ல பழைய பாடல் ஒன்று பாடுங்க பாப்போம்.
இன்றைக்கு ஒரு நல்ல பாட்டு பாடுங்க, நான் தோல் எல்லாத்தையும் சீவுறேன்.
பழைய பாட்டு அண்ணாக்கு
ஆ ஓ
ஓ வா
பழைய பாட்டு பாடுங்க.
ஓ
தாங்க, நான் சீவுறேன், நீங்கள் பாடுங்க பாருங்க. என்ன ம்
ஆ அங்கே வெட்டி வெட்டி பாடுவோம்
வட்டி வட்டி பாடலாமா? மெல்ல வாங்கோ.
பாடு.
ஆ நான் பட்டுறேம்மா, நீங்கள் வாங்க வா. நீங்கள் வாங்க, நான் பட்டுறேன் எல்லாத்தையும், நீங்கள் பாடுங்க வா.
பாருங்க
ம்
ம் ஓ
ஓட்டுட்டீங்களே.
ஆறு என்னைக்கு பாட போறீங்க?
அது எனக்கு விஷயம்
அதாவது இது என்னடா வேண்டா ஹஸ்பண்ட்.
ஆனால் வேற
ம் யார் ஹஸ்பண்ட்?
கஸ்ப
ஓகே பாடுங்க பாப்போம்.
சரி அப்போ உங்களுக்கு ம்
பழைய பாட்டா?
ம்
எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்? என் பாடல் பலர் கேட்டு சிலர் ஆடுவார், நான் ஆட யார் பாடுவார்? உன் பாடல் நான் கண்டு நான் ஆடுவேன், என் பாடல் நீ கண்டு நான் ஆடலாம். என் வாழ்வு நீ என்று நலம் வாழலாம், என் வாழ்வு நீ என்று நான் காணலாம். எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்? இது என்ன படம் சொல்லுங்க பாப்போம்.
இந்த
வசந்த மாளிகை. அது அவனுக்கு விஷயம் படம் தெரியும்.
என்னவா?
அந்த படத்துல அந்த விஷயம் வருதா சிவாஜிக்கு நடிச்ச அந்த பொம்பளை விஷயம் வருது இல்லையா?
ஆ நான் பார்க்கல.
அந்த பழைய படம் தெரியுங்களா?
ஆ அது யார் அதுக்காக.
அந்த பாட்டு தெரியுமா?
ரெண்டு மழைக்கு
நல்லா பாடுறாமே அம்மா. அந்த குரல் வந்து கதைக்க தெரியல, சின்ன கீச்சிட்டான் குரல் மாதிரி இருக்கு, பாட்டு நல்ல குரலாக இருக்கு. என்ன
ம்.
இப்போ வந்து எல்லா மரக்கறியை வந்து தோல் எல்லாத்தையும் நீக்கி போட்டு இனி வந்து எல்லாம் கட் பண்ணிட்டு பார்ப்போம் என்ன.
வேண்டாம்.
ஓகே, இப்போ வந்து எல்லா மரக்கறியும் வந்து எல்லாம் அந்த தோல் நீக்கி எல்லாம் செய்தாச்சு. இப்போ கொண்டே கழுவ போகிறோம். என்னம்மா கழுவாமையா?
ஆ
சிச்சமோ நாளைக்கு நான் கழுவுறேன். என்னம்மா?
கழுவி புடம் குழம்பா போடு.
ஓ கழுவி புறம் புறம்பாடு கட்டாம சார். எப்படி தண்ணி ஊற்றப்படுது வழியா இருக்கா? ஒவ்வொரு ஒரு மரக்கறியாக வந்து
பச்சை கலர் வேசன்ல வடிவா இருக்குது.
பச்சை கலர் பர்சன் படி வேற இருக்கா. இப்போ வந்து ஒவ்வொரு ஒன்றா ஒன்றொண்டா கழுவி கழுவி எடுப்போம் நாங்கள்.
புறம் கழுவி.
இப்போ மரக்கறி சரியான விலையாம்மா?
ஓ இல்லையா? இப்போ மழையால் கழிஞ்சிட்டு இருக்குதானே.
ஏன்னா சார்
நெடுவ மழை பெய்தா இப்படியெல்லாம் ஜனம்.
அதுதான் எல்லா விஷயமும் அம்மாவுக்கு தெரியும்.
இல்லை, இப்படியெல்லாம் ஜனம் இருந்தால் பின்ன மழை அழியாமல் என்னது மொழி அவலை சாண்ட மழை பூமி தாங்க. ஒரு நாளும் இப்படி நடக்கக்கூடாது தெரியுமா? அவளைச்சா அவளைச்சான் நடக்கவே கூடாது.
அவ்வளோ என்ன உண்மைதான் அம்மா சொன்ன மாதிரி. இப்போ வந்து அந்த கொஞ்சம் சிறு பிள்ளையெல்லாம் இறந்து கொண்டிருக்காங்க.
சிறு பிள்ளையெல்லாம் பெரியாக்கள் பெரியாக்கள் விளையாட்டு
பெரிய மோட்டர் சைக்கிள் அது சரி உண்மைதான்
சாகுறாங்க நாங்களே விளையாட்டுகள் இருக்கலாம்
இருக்கலாமே. நான்
அதர்மம் வேறு ஒன்றும் இல்லை. இது ஆண்டவனாக கொடுக்குறதா இல்லை அதர்மம் அதர்மம்.
அதான் எல்லா விளையாட்டும் அம்மாவுக்கு தெரியும்.
இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது மனுஷன். சரி, நாங்கள் சந்தோஷமா இல்லைன்னு கவலைப்படுவோம். இது சும்மா இருக்க மாட்டாங்க சாகுது.
ஆனால் நல்ல கரெக்ட், நல்ல கரெக்ட்.
ஓ கிழங்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. உருளைக்கிழங்க தானே நாங்கள் ஏமாற்றிட்டு இவ்வளோ காசு கொடுத்து போகணும் நான் வடிவாக பார்க்கணும்.
ஏமாற்றி போட்டாங்க.
மீண்டைக்கு மிளக்கறி சிலதுகள் பார்க்காம வேண்டாம் தெரியும். அண்ணன் சில பேர் ஒரு ரூபா காசை விடாது நான் இது இதை பற்றி யோசிக்கிறேன். ஏன்னா ஒரு ரூபா 2 ரூபாயெல்லாம் நல்லா வர சில பேர் பாருங்க மாதுளம் விற்கும், தேங்காய் விற்கும்.
அதுதானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி, ஓகே. எல்லா மிளகறியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்தாச்சு. இந்த பார்த்தீங்களா, இந்தா எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவியாச்சு. நம்ம ஓ இப்படியே வைப்போம்.
அதையும் காட்டும் அதையும் காட்டும்.
அதே மாதிரி சுட்டு வெள்ளம் நான் அப்படியே
ம்
ஓகே, இப்போ எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து சின்ன சின்ன வந்து கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ணு. ம்.
கட் பண்ணி போட்டு அடுத்த கட்டம் என்ன செய்யணுன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இந்த பாருங்கோ, நல்லா நூடுல்ஸ் அவிகிறதுக்கு ஏற்ற மாதிரி கொதிச்சு பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சுட்டு இல்லை சார். இப்போ அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நூடுல்ஸ், பிரிமா நூடுல்ஸ் போட போகிறோம்னு சார். எத்தனை தட்டு வரும்? ஒன்று அம்மா கொண்டு, எனக்கு கொண்டு, வசந்து கொண்டு, ஏஞ்சம்மா கொண்டு, நாய்க்குட்டி கொண்டு,
தம்பிக்கு நான் போடுறது. தம்பிக்கு தம்பிக்கு
தம்பிக்கு கொடுக்க கூட நான் சும்மா அம்மா எல்லாருக்குமா ஒரு பேக்கெட் காணுமே.
சும்மா நாய் குடிக்கணும் சும்மா சொல்கிறேன்.
காணும் காணும். இது போதும்.
மற்ற அம்மாண்ட மகனுக்கும் பார்த்தீங்களா மறந்து போட்டேன்.
இது போனால் கணக்கு வரும். ஆமாம், கனிசியஸ் கனிசியஸ்.
என்ன பேர்? கனிசியஸ். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இனி போய் சமைச்சுதன்றெல்லாம் கஷ்டம். பிள்ளையும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு அப்போ இங்கேருந்து அம்மாவுக்கும் தம்பிக்குமா சாப்பாடு கொடுத்து விட்றது.
அதுதானே.
அம்மா சில வேளை சாப்பிட்டு போவா, சில வேளை கொண்டு போவா. ஓகே, இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா, இவ்வளோ அதுக்குள்ளேயும் சுடு தண்ணியை விட்டு மூடி வைப்போம். மற்ற நூடுல்ஸ் எல்லாம் தான் போட்டு அவிக்கிறது. இதுவள் வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் சாஃப்ட் தானே.
ஓ, இது இப்படி அது டப்பண்டா இது விழா கூடி நான்
இதோ
அந்த சொறி நூடுல்ஸ் 50 ரூபாண்ட 1/4 கிலோ.
அடடையா
அது கனவேருக்கு செய்யலாம். கனவு அது கட்டாது. இது கொஞ்சம் பேரண்டபடியா.
இப்படி என்ன செய்ய போகிறோம்னா, அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வந்து மூடி விடணுமா. சாரி, மூடி விடுறதுக்கு முன்னே உப்பு போடையில
அதான் சொன்னேன் நான் உங்களுக்கு உள்ளமே வைக்க சொன்னேன் நான்.
பார்த்தீங்களா? அம்மா தானே எனக்கு எல்லாமே நான் அப்படி தரவா.
நீங்கள்
கணக்கா உப்பு கொஞ்சமாக போடுமே. அவ்வளோவான உப்பையும் போட்டு அப்படியே மூடி விடுவோம். விரும்பினாக்கள் மஞ்சள் தூள் போடணும்னாலும் போடலாம். நான் வந்து மஞ்சள் தூள் சேர்க்கல.
சூப் தூள் சூப் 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 தூள் போட்டு நல்லா இருக்கும்.
என்ன? ஆமாம், அப்படி சூப் தூள் போட்டு பிரெட்னா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். ஆ, நல்லா இருக்கும்.
நாங்கள் மரக்கறிக்கை போட்டு பிரட்டுவோமே நம்ம சூப் தூளை.
டேஸ்டாக இருக்கும். ஆ, டேஸ்டாக இருக்கும்.
ஓகே, வந்து இப்போ நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் அவிஞ்சா பிறகு வடிக்க பார்ப்போம். ஓகே, வந்து இப்போ வந்து 2 4 5 முட்டை எடுத்து வச்சுருக்கிறோம். அப்போ ஒரு முட்டையை வந்து எடுத்துக்க போகிறேன். என்ன எங்களோட நாஞ்சுக்குட்டிக்கு பாவம் இல்லை, அதுக்கு வந்து நூடுல்ஸ் வச்சு சாப்பிடுவது தெரியல.
ஏன்
அப்போ அதை வந்து வறுத்து வைக்கிறக்காக இது நாஞ்சுக்குட்டிக்கு வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ 4 முட்டை எடுத்து உடைச்சி விட போகிறேன் இதுக்குள்ளே. எப்படி? ஒன்று
நாட்டு கொத்து தான் கொத்துறீங்களே.
கொத்து தான் கொத்தப்படுது.
சாப்பாட்டுக்கெல்லாம் போடலை. என்னண்ணா
ம்,
சாப்பாட்டை கடை வந்து போடத்தான் வேணும்.
ஆளுக்க? ஆ,
கொத்தையை பார்த்தீங்களா? இப்போ
நீங்களா யார் என்ன?
அதானே.
என்ன பயமாக கிடக்குன்னா கொத்தைக்கு என்னோட இல்லை இல்லை கையில் இல்லை எல்லாம் அந்த வச்சுட்டேன்.
ஐயோ, ஊற்று ஒன்றை ஒன்றை வைக்க போகிறோம் நீங்கள்.
நம்ம அதை இதுகள் போய் விழுந்துருமோண்டு பாருங்க.
ஆ,
என்ன போகுது.
ஆனால் வெள்ளை முட்டையோட இதுதான் நல்லா.
வெள்ளை முட்டை நான் பண்ணுறேன்.
ஓ, வெள்ளை முட்டை கூடாது கூட.
தைரியம் இல்லை, கூடாது.
வெள்ளை முட்டை கூட நான் பண்ணுறேன்.
அதுதான் காற்றுக்கு பண்ணுறது.
ஓகே, இப்போ வந்து பாருங்க, ஒரு 4 முட்டை ஊற்றிட்டேன்.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்ப்போம் இதுக்குள்ள. பாருங்க, மஞ்சள் தூள் விடுக்கு மணக்காதபடி. அப்படியே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பும் போடுவோம் பொரிக்கிறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்டி பவுடரும் போடுவோம். அம்மாவுக்கு டேஸ்டி பவுடர் தான் நல்ல விருப்பம்.
ம்
கொஞ்சமாக போடுவோமே நம்ம.
ம்
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதை நன்றாக கலக்கப்படும். கருவெல்லாம் கழுவணும். மிளகுத்தூள் போடணும்னாலும் போடலாம். கிடக்கு மிளகுத்தூள்.
ஓ போடணும்.
மிளகுத்தூளுக்கு போட்டால் நம்ம சாப்பிடுறது வரைக்கும் உரைக்கணும்.
அதுதான் அந்த பிள்ளை தனியாக செஞ்சு போட்டோம்.
நல்லா கரைப்படணும். இப்போ வந்து நல்லா முட்டை வந்து நல்லா கரை விட்டுட்டு இனி வந்து இதை ஒரு வேறு சட்டியில் வந்து வறுத்தெடுக்கணும். இப்போ வந்து நான் இப்போ சட்டி வச்சுட்டேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அளவாக விடுவோம். ஏனெண்டா முட்டையை வந்து வறுத்தெடுக்கிறதுக்கு. தண்ணி நிற்கிது சட்டிக்கு. தண்ணி
அது அப்போ எரிக்கா வத்தும், எரிக்கா வத்துனா ஆ எரிக்கா.
எரிக்க பார்த்து தானே. ஆமாம்,
ம் அளவாக
தண்ணி நிற்கிது. அப்போ கொஞ்சம் தண்ணி தன்மை போகட்டும். ஓகே, தண்ணி தன்மை போட்டுது. தண்ணி தன்மை போகவே இல்லை, பொங்குது தண்ணி. இந்த பேர் தண்ணி நிற்கிது. தண்ணியோட தேங்காய் எண்ணெய் விட்டால் என்ன செய்யும்? என்ன செய்யும்?
தேங்காய் எண்ணெய் மேலே வரும் பண்ணுறவேல்.
பொரியா.
போட்டியா? அம்மா அம்மையக்கார அம்மாவுக்கு இருக்கணும். சரி, இப்போ பொரிக்கும். கொஞ்சமாக விடுவோம். என்னம்மா அளவா விடுவோம்.
ஓ அளவா போடுங்க. முட்டைக்கு தானே அளவா.
முட்டை தானே, அப்புறம் அம்மாவுக்கு கொலஸ்ட்ரால் வந்துடும்.
ம் அதெல்லாம் விடாது.
ஏ
இருக்கிற வருத்தமான இருக்கிற வருத்தமே என்னால் தாங்க அப்புறம் அது உங்களை ஜோக்கா இருக்கு.
எப்படி? ஓகே, வந்து நல்லா தண்ணி கொதிச்சு தண்ணி என்ற எண்ணெய் கொதிச்சா தான் நல்லா இருக்கும். மண்சட்டி வந்து கேஸ் அடுப்பில் வச்சு சமைச்சாக்கா கேஸ் நல்லா இழுக்குமா?
இழுக்கும் டேஸ்டாக இருக்கும் தெரியும்.
ஆனால் நல்ல டேஸ்டியாக இருக்கும் மரக்கறி.
மரக்கறி மரக்கறி சூப்பராக இருக்கும்.
எப்படி வாய் பார்த்தீங்களா? மற்ற அம்மா மீன் குழம்பு, மீன் குழம்பு மரக்கறி அதுதான்.
என் வழியில் ஒரு ஆளை சேர்த்துட்டு வழியில் ஆக்கள் வரையில சமைக்கலாம். ஆ
இப்போ என்ன செய்ய போகிறோம்? இப்போ ஊற்றப்படுறேன். எப்படி வாய் கிளறணும் கிளறணும். அப்புறம் முட்டையப்பமாக வந்துடும். இந்த பார்த்தீங்களா யாரு கிளறேன்? இது வந்து கிளறுவோம். இது வந்து ஒட்டி பிடிக்காது சட்டியை.
ஏன்
கிளறி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை இது வந்து இந்த கிளற கிளற தான் நம்ம கிளறணும்.
ஒட்டி பிடிக்குது அந்த சட்டியோட.
நீங்கள் பின்ன முட்டையை எந்தலாத்தில் பரப்பி எடுக்கிறீர்கள்?
ஒட்டி பிடிச்சா என்ன விடுங்க, பரவி என்ன விடடா.
கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு
ஒட்டி பிடிச்சா பரவி என்ன விடுங்க. பழக்கம் இல்லாத என்ன அப்படி
ஆ
ஒரு கொஞ்சம் எண்ணெயை விட்டு சட்டியை ஃபுல்லாக விட்டு
அதான் அதான் அப்போ சுத்திமா என்ன விடுங்க, சுத்தி விடுங்க ஒன்று.
அதில் வேறு விளாரி வேறு பாருங்க, பூ மாதிரி வேறு. பார்த்தீங்க என்ன பூ மாதிரி வேறு. அந்த வெடுக்கு மணங்கள் போகணும், அது அப்பதான் நல்லா இருக்கும்.
சுத்தி சுத்தி கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. அப்படி இல்லை.
அது
அடுப்பை கொஞ்சம் தணிக்கணும் நீங்கள்.
ஓ அதான்.
ஓ அன்றைக்கும் கொமெண்ட்ஸ்லேயும் வந்துருந்தேன்
ஆ கூட கூட நெருப்பு தேவையில்லை, முட்டைக்கு தேவையில்லை பெருசா நெருப்பு.
முட்டை ஏன்னா. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நல்லா வரவாட்டுட்டுண்டா. இப்போ இந்த கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் உப்பு போட்டு எல்லாம் பிரட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு அப்படியே போட்டு கொஞ்சம் வதக்குவோம். இந்த கேரட்டும் உருளைக்கிழங்கும் வந்து நல்லா ஓரளவு கொதிச்சு வரணும் ஒரு பதத்துக்கு. ஓகே அம்மா, நோட்டு சரி என்னென்ன சரி பசியும் வந்துட்டு போகிறோம் அம்மா.
அதான்
சரி பார்த்தீங்களா, நூடுல்ஸ் வந்து நல்லா ரெடியாக வந்துட்டு.
அது
நீளத்தை பார்த்தீங்களாம்மா?
இது நல்ல விலை நூடுல்ஸா.
இப்படி வேக்கில் போனாலும் முடிஞ்சிடும். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, எல்லாம் வதக்கின எல்லாத்தையும் இதுக்காக கொட்டுவோம்.
ஆ
கேரட்டு உருளைக்கிழங்கு என்னம்மா அப்படியே பார்த்தீங்கன்னா லீச்சு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு உண்டாவே
ஆ இதை போட்டு.
லீட்ஸை பார்க்க அள்ளி சாப்பிடணுமே இது.
நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
எல்லாம் அந்த மசாலா தூள் போட்டு எல்லாம் பிரட்டி நானே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா முட்டை முட்டை
அது அதை போட்டு. ஆ
அவருக்கும் தரட்டாம்,
முட்டை முட்டை தம்பி குட்டி
அவருக்கும் தரட்டாம்.
ஆ ஆ
தம்பி குட்டிக்கு தரட்டாம்மா, இது கொடுக்கக்கூடாது தம்பி குட்டி. சரி ஓகே, இப்போ எங்கே இருக்காங்க காட்டுங்க. ஓகே, வந்து எல்லாமே போட்டாச்சு நாசன்.
ம்
இப்போ எல்லாம் போட்டு பிரட்டா போகிறேன். இந்தா நல்லா கரண்ட்.
சார் நல்ல கரண்டியே, நூடுல்ஸுக்கு ஏற்ற கரண்டி.
இது வந்து அன்றைக்கு அந்த அம்மா Swiss லேருந்து வந்தேன்னு சொல்லி அவ கொண்டு வந்த அப்போ கொமெண்ட்ஸில் வந்திருந்தானு.
ம் ம்
இது வந்து நூடுல்ஸ் வடிக்கிற கரண்டி தான்.
நல்ல ஒரு பிளானா தானே இருக்கு கரண்டி என்ன?
ஒரு பிளானாக தான் இருக்கேன் அம்மா.
ஆ அதான்.
ஆ ஆனால் நான் அந்த தூள் வர ஒன்றும் கலக்கல. என்ன
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்க தந்தால் தான் தெரியும்.
நீங்கள் சாப்பிட பாருங்க, நல்லா இருக்கா?
நான் டேஸ்ட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணு.
சரியா இருந்தா சரி. அது வாசமாக இருக்கு.
ம்
சரி, சாப்பிட என்ன நீங்கள்?
எங்கே வீடியோவுக்கு வராமல் எங்கே டேஸ்ட் பண்ணுறாருன்ட்டு
அதுக்கு எவ்வளோ தரியல்
இங்கே இதை இதுகளை சேர்த்து விடுவாங்க.
அப்படி வர சரிப்போம்.
ஒரு மணியை கொடுப்போம். ஒரு மணி சரி அண்ணா, உப்பெல்லாம் காணுமே பாருங்க.
என்ன இருக்கு சொல்லுவோம், உண்மையாக சொல்லுவோம், டேஸ்ட் இல்லாட்டி.
ஆ அந்த அந்த அது அந்த அது உப்பு இருக்குத்தானே, அந்த போட்டோம் அது உப்பு தன்மை.
ம் என்னம்மா
சரி. ஆ சரி, ரைட்.
ரைட்.
ஓகே, இதே வெள்ளைக்காரன் சாப்பாடு என்ன?
நல்லா இருக்கும். ம்
உங்கள் பாருங்க கை எல்லாம் படிவா பிரட்டணுமா?
வெளிநாட்டுல நல்லா பிரட்டுங்க.
நான் இங்கே விரல் படையில விரல் படையில.
கறியெல்லாம் சேர்த்து விட்டீங்களா? சரி.
இதுக்கு ஒரு கோழி கறியும் உண்டா?
ஆ அதுதான்.
நினைக்க தேவையில்லை, டேஸ்டியாக இருக்கும்.
ஆ
ஓகே, இவ்வளோ தான் வந்து எங்கள்கிட்ட நூடுல்ஸ் செய்தது. ஆமாம், வாங்க முடிப்பா.
ம்
ஓகே, ஆமாம், நூடுல்ஸ் அருமையாக முடிஞ்சுது. நீ அம்மாவுக்கு நாங்கள் அம்மா போகிற நேரமாச்சு.
ஆ பள்ளிக்கூடத்துக்கு போகணும்.
அம்மாவுக்கும் மகனுக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா? அப்போ சாப்பாடை வந்து கட்டி கொடுத்துட்டா அம்மா கொண்டு போவா.
ஆ
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய், see you.
அம்மா சுண்டல்.